வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. திருவள்ளூர் அருகே ஆதி திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ ஆதிபுரணேஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. திருவள்ளூர் அடுத்த புட்லூரில் உள்ள ஆதி திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ ஆதிபுரணேஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி காலை பந்தக்கால் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக மே 1ஆம் தேதி காலை கோபூஜை, விக்னேஸ்வர பூஜை, மகா சங்கல்பம், புண்ணியாக வாசனம், மகா கணபதி ஹோமம் நிகழ்ச்சியும், தொடர்ந்து புதிய விக்கிரகங்கள், விமான கலசங்கள், கரிகோலம் வருதல் நிகழ்ச்சியும், மாலை வாஸ்து சாந்தி பூஜை, பிரவேச பலி பூஜை உட்பட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. 2ஆம் தேதி காலை விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், லட்சுமி பூஜை, தன பூஜை, அஷ்டலட்சுமி மகாயாகம், நவகிரக மகாயாகம், தீப ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விமான கோபுர கலசங்கள் பிரதிஷ்டை நிகழ்ச்சியும், மாலை ஆச்சாரிய வரணம், ரஷாபந்தனம், கலாகர்ஷணம், முதல் கால யாக பூஜை ஆரம்பம், முதல் கால திரவிய ஹோமம் மற்றும் தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று 3ஆம் தேதி காலை விசேஷ சந்தி பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை, இரண்டாம் கால விசேஷ திரவிய ஹோமம், தேவாரம், திருவாசகம், திருமுறை ஓதுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விசேஷ சந்தி பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை ஆரம்பம், மூல விக்கிரகங்கள் எந்திர பிரதிஷ்டை, நவரத்ன கற்கள், பஞ்சலோகம், பாதரசம் உடன் மூல விக்கிரகங்கள் பிரதிஷ்டை, அஷ்டபந்தனம் சாற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இரவு மூன்றாம் கால விசேஷ திரவிய ஹோமம் மற்றும் பல்வேறு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று 4ஆம் தேதி காலை 5 மணி அளவில் நான்காம் கால யாக பூஜை ஆரம்பம், விசேஷ தத்துவார்த்தனை பூஜை, நான்காம் கால விசேஷ திரவிய ஹோமம் நிகழ்ச்சியும், 7:45 மணி அளவில் யாத்ரா தான பூஜை, அனைத்து சக்தி கலசங்களும் யாகசாலையிலிருந்து புறப்பாடு நிகழ்ச்சியும், 8:30 மணி அளவில் அனைத்து விமான கோபுர கலசம் மற்றும் மூல விக்கிரகங்களுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா வைபவம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை ஏ. சீனிவாச சிவ ஆச்சாரியா, ஸ்தபதி எஸ். செந்தில்வேல் ஆகியோர் நடத்தி வைத்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை T. M. Ramachandran, S. Ashokkumar, M. Sigamani, R. Dineshkumar மற்றும் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர் செய்திருந்தனர். விஷா செய்திகளுக்காக சுகுமார்.